இன்றைக்கி நம்ம சுவையான கொத்தமல்லி சப்பாத்தி செஞ்சுக்கலாம். அதுக்கு வந்து நான் 5 கட்டு கொத்தமல்லி வாங்கினேன். அதில் வந்து தண்டு நிறைய இருந்துச்சு. கீரைலாம் எடுத்து ரசத்துக்கு அதுக்கெல்லாம் வச்சுக்கினேன். இப்போ கொத்தமல்லி தண்டை வந்து நம்ம நல்லா அரைச்சி சப்பாத்திக்கு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா அது மைய அரைச்சி இப்போ நல்லா மைய அரைச்சாச்சு. இப்போ நம்ம கோதுமை மாவில் ஊற்றிக்கலாம். இப்போ இது நல்லா பிசைஞ்சு வச்சிடலாம். மொத்தம் சப்பாத்தி பத்து பிசைஞ்சு வச்சிடலாம். கொஞ்சம் நேரம் ஊற விட்டுட்டு இப்போ நம்ம சப்பாத்தி போட்டுக்கலாம். சப்பாத்தி போட்டுன்னு ஒரே மாவில் 2 டிஷ்ஷு செய்யலாம். ஒன்று சப்பாத்தியும் அப்புறமா இன்னொன்று சப்பாத்தி ரோலும் செய்யலாம். கொத்தமல்லி சப்பாத்தி ரோல் செய்யலாம். இப்போ சப்பாத்தி சுட்டாச்சு. சன்னாதாலோட நம்மளுக்கு சப்பாத்தி சூப்பராக இருக்கும், சுவையாக இருக்கும். கசப்பெல்லாம் தெரியாது, டேஸ்டியாக இருக்கும். சப்பாத்தி பார்க்கவே தெரியாது கொத்தமல்லி சப்பாத்தின்னு. ஆனால் நல்லா வாசனையாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டுக்கும் நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ நம்ம சப்பாத்தி ரோல்ஸு செய்கிறது எப்படின்னு பார்த்துடலாம். கொத்தமல்லி சப்பாத்தி ரோல்ஸு அதுக்கு தேவையான 3 சப்பாத்தி ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். அதுக்கு வந்து கொஞ்சம் கெச்சப்பும் கொஞ்சம் காரமான சாஸும் மிளகா சாஸு, அப்புறம் கொஞ்சம் வந்துட்டு மஸ்டர்ட் சாஸு, கொஞ்சம் வந்து நம்ம கட்டா மிட்டா சட்னி, புளிப்பும் காரமும் சேர்ந்தாப்புல தீப்பு, அது கேப்சிகம்மு, கேரட்டு, வெள்ளரிக்காய் அரைஞ்சி வச்சுருக்கிறேன், வெங்காயம், அவக்காடோ, பட்டர் ஃப்ரூட்டு, கொஞ்சம் கொத்தமல்லி அரைஞ்சி வச்சுருக்கிறேன். அப்புறம் நம்ம சிக்கனு, அப்புறமா மஷ்ரூம் கீமா வச்சுருக்கிறேன், முட்டை ஸ்க்ரம்பிள் வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம இதை வச்சு எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். 3 சப்பாத்தி எடுத்துக்கலாம். இப்போ 3 சப்பாத்தி எடுத்தாச்சு. இப்போ நம்ம அதில் எல்லாத்தையும் வச்சாச்சு. ஒன்றுத்தில் சிக்கனு, ஒன்றுத்தில் முட்டை, ஒன்றுத்தில் மஷ்ரூம் கீமா வச்சாச்சு. நம்ம எடுத்த எல்லா வெஜிடபிள்ஸையும் வச்சாச்சு. இப்போ நம்ம ஒரு பட்டர் ஷீட் எடுத்து அதை நல்லா அழகாக ரோல் பண்ணிக்கலாம். இப்படி லஞ்ச் பாக்ஸ்க்கும் நம்ம கொடுத்துடலாம். ஹெல்த்தியாக, ஒன்றும் கெடாது, ஒன்றும் செய்யாது, ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லாம் ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா எடுத்து 5 மினிட்ஸ் கூட ஆகாது இப்போ நம்ம ரெடி பண்ணுறதுக்கு. நைட்டு சப்பாத்தி சுட்டு வச்சோன்னா காலையில் கூட நம்ம ஈஸியாக ரெடி பண்ணிக்கலாம் இதை. இப்போ நம்ம ரெடி பண்ணியாச்சு. கீழே உதிராமல் இருக்கிறதுக்கு ஃபாயில் பேப்பர்ஸ் போட்டு வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம சாப்பிட்றதுக்கு ரெடி ஆகிடுச்சு. ஹெல்த்தியான கொத்தமல்லி சப்பாத்தி ரோல்ஸு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு.